الله بأحكم الحاكمين.
என் பேர் அசோக் பாண்டியன், குற்றாலம். இறைவன் உருவம் இல்லாதவன் சொல்லியிருக்கீங்க. Islam த்தை பொறுத்தளவு உருவம் இல்லாத போது இறைவன் எப்படி ஆண் என்பதை முடிவு பண்ணீர்கள்?
அவர் என்ன கேட்கிறாருன்னா, இறைவன் ஒரு உருவம் இல்லைங்கிறீங்க, அவன் என்று சொல்வது என்ன, ஆம்பளையா? இப்ப கடவுள் வந்து ஆம்பளையான்னு கேட்கிறாங்க. இஸ்லாமிய நம்பிக்கை பிரகாரம் கடவுள்ங்கிறது ஆம்பளை கிடையாது, பொம்பளையும் கிடையாது. ஆம்பளைன்னு சொன்னா பொம்பளை வேணும் கண்டிப்பா. கடவுளை நீங்க ஆம்பளைன்னு சொன்னா அவர் பொண்டாட்டி யாருன்னு கேள்வி கண்டிப்பா வரும். கடவுளை பொண்டாட்டின்னு சொல்லிவிட்டீங்கன்னா புருஷன் யாரு? பொண்டாட்டினா பொம்பளைக்குள்ள எல்லாம் இருக்கணும்ல, புருஷன் வேணும்ல. ஆம்பளைன்னா ஆம்பளைக்குள்ள எல்லாம் இருக்கணும்ல, பொம்பளை வேணும்ல அப்படின்னு வரும். இஸ்லாமிய நம்பிக்கை பிரகாரம் கடவுள்ங்கிறவன் வந்து அவன் ஒரு தனி ஆளு, தனித்தவன். தனித்தவன் என்ன? அவன் ஆணும் கிடையாது, பெண்ணும் கிடையாது, அம்மா கிடையாது, அப்பா கிடையாது, அக்கா தங்கச்சி கிடையாது, அண்ணன் தம்பி கிடையாது. அவன் மட்டும்தான். ஒரு இனத்தில் அது மட்டும் இருந்தால் அதுல ஆண் பெண்ணெல்லாம் பார்க்க இயலாது. நிறைய இருந்தால் தான் ஆண் பெண் பேசவே முடியும். அந்த இனத்தில் ஒன்னே ஒண்ணுதான் இருக்குமேயானால் அது ஆணும் இல்லை பெண்ணும் கிடையாது. அப்ப உங்களுக்கு ஒரு கேள்வி வரும், அப்ப ஏன் அவன்கிறீங்க அவன்கிறீங்கன்னு கேள்வி. அப்ப அவன் ஆம்பளை தானே, கடவுள் வந்தானுங்கிறீங்க, போனாங்கிறீங்க, கடவுள் சொன்னாங்கிறீங்க, அப்ப அவன் இன் போட்டு பேசுறீங்களே, அது கேட்கிறாங்க. அதுக்கு காரணம் கடவுள்கிட்ட உள்ள கோளாறு இல்லை, நம்ம கிட்ட உள்ள ஒரு கோளாறு. என்ன கோளாறு? நம்ம ஒரு மொழி பேசுறோம். நம்ம மொழியில வந்து மூணு விதமா தான் சொல்லு வச்சிருக்கிறோம். நம்ம Tamil மொழியில என்ன மூணு விதமா? ஆம்பளைய குறிக்கிறதுக்கு இன்று போடுவோம், அவன் இவன் பேசுறது ஆம்பளைக்கு வச்சுக்கிறோம். பொம்பளைய குறிக்கிறதுக்கு என்ன செய்வோம்? இல் போடுவோம், அவள் இவள் அப்படின்னு சொல்ல கூட போடுவோம். இந்த ரெண்டு இல்லாத மனித இனம் இல்லாத ஆடு மாடு கழுதை குதிரை சட்டி பானை பொட்டி இதுக்கெல்லாம் அதுன்னு போடுவோம். பானை உடைந்தது அப்படின்னு சொல்லுவோம், அவன் உடைந்தான் அப்படின்னு சொல்லுவோம், அவள் உடைந்தாள்னு சொல்லுவோம். ஆம்பளைய குறிச்சா என்ன செய்வோம்? ஆம்பளை வந்தான்னு சொல்லுவோம். பொம்பளைய குறிச்சா பொம்பளை வந்தாள்னு சொல்லுவோம். ஆடை பத்தி பேசுனா ஆடு வந்ததும். நம்மள்ட்ட இருக்கிறது மூணு தான் இருக்கிறது. இன் இருக்கிறது, இல் இருக்கிறது, இந்த அது இந்த தூ இருக்குத, வந்தது போனது செத்தது கிழிந்தது உடைந்தது இது இருக்குது. அப்ப நம்ம மொழியில வந்து ஆணையும் குறிக்காம பெண்ணையும் குறிக்காம அகிரணையும் குறிக்காம ஒரு சூப்பர் பவரை குறிப்பதற்கு நம்மள்ட்ட சொல்லு இல்லை, நம்ம கிட்ட இல்ல. இல்லைங்கும் போது என்ன செய்யணும்? இருக்கிறத தான் பயன்படுத்தணும். நம்ம கிட்ட இருக்கிறது மூணு வெரைட்டி தான் வச்சிருக்கிறோம். அப்ப கடவுளுடைய தகுதிக்கு ஏற்றவாறு ஒரு சொல்லு நம்ம மொழியில இல்லைங்கும் போது இல்லாட்டி என்ன செய்வோம்? இருக்கிறத தானே கொடுப்போம். எது நம்ம கிட்ட இல்லையோ, பிரியாணி வீட்டுக்கு போய் கேட்கறீங்க, பிரியாணி இல்ல, இருக்கிறது பழைய சொன்னா அதான் சாப்பிடுறது, என்ன செய்ய, இருக்கிறதானே யூஸ் பண்ண முடியும். அந்த மாதிரி Tamil மொழியில நீங்க தேடி தேடி பார்த்தாலும் அப்ப கடவுள் அவன் சொன்னா பொம்பளை ஆம்பளை ஆயிரு, சரி விட்டுருவோம். அப்ப அவள்னு சொல்லலாமா? பொம்பளை ஆயிரும். அப்ப அதுன்னு சொல்லலாமா? ஆடு மாடாப்ப எதையும் சொல்ல முடியல. இப்ப கடவுள் சொன்னான் ஆம்பளையான்னு கேக்குறீங்க, கடவுள் சொன்னால் பொம்பளையா? அப்ப கடவுள் வந்தது கழுதையா?
அறிவற்ற பொருளா வருமா இல்லையா? அப்ப கடவுளை பத்தி என்னத்தை சொன்னாலும் அதுல கொஸ்டின் வருது. அதுக்கு காரணம் கடவுள் கிடையாது, நம்ம இல்ல. நம்ம என்ன செய்யணும்? நாலாவது ஒரு வெரைட்டி உண்டாக்கி இருந்திருக்கணும். கடவுளை பற்றி பேசுவதற்காக நம்ம மொழியில் என்ன செய்யணும்? இன்னத்தையாவது உண்டாக்கி வச்சிருக்கணும். உண்டாக்கி வைக்கல. அப்ப என்ன பண்றோம்? இருக்கிறதுல எது மேலானதாக உலகம் கருதுகிறது அதை பயன்படுத்துறோம். பெண்ணா பயன்படுத்துறதை விட, கழுத குதிரையா பயன்படுத்துறதை விட ஆணா பயன்படுத்துவது இருக்கிறதுல சிறந்தது. அதுக்காகத்தான் இன்னு என்று போடுறமே தவிர, கடவுள் ஆண் என்று நம்பி ஒருத்தன் இப்படி சொன்னான்னு சொன்னா முஸ்லீமா இருக்க மாட்டான். ஒரு முஸ்லீம் வந்து கடவுள் வந்து ஆம்பளை தான் அப்படின்னு நினைத்தால் அவன் முஸ்லீமே கிடையாது. கடவுள்கிட்ட இல்லாத ஒன்றை கடவுளுக்கு சொல்லிட்டான்னு வந்துடும். இது அந்த கேள்விக்குரியது. அடுத்து வந்து கடவுள் உருவமற்றவர்னு சொன்னாங்கல்ல, அது Islam த்தை பத்தி நிறைய பேர் தப்பா விளங்கி வச்சுக்கிற சித்தாந்தம். முஸ்லீம்கள்ல நிறைய பேர் அப்படித்தான், நாகூர் ஹனீஃபா அப்படித்தான் பாட்டை படிப்பாரு. உருவமற்ற இறைவனுக்கு உண்மையானவர்னு சொல்லுவாரு. உருவமற்ற இறைவன், உருவமற்ற இறைவன் சொல்றாங்க பாருங்க. Islam எப்படி எந்த இடத்துலயும் இப்படி சொல்லவே கிடையாது. Islam என்ன சொல்லுதுன்னு கேட்டா, உருவமற்ற ஒண்ணும் இல்லாதப்ப ஒண்ணும் இல்ல, உருவமற்ற எதை சொல்லுவோம்? ஒண்ணும் இல்லாட்டி தான் உருவமற்றது. அப்ப கடவுள் ஒண்ணுமே இல்லாதவனா? அப்ப கடவுளை நம்ம நேரடியா பார்ப்போம் மறுமையில. கடவுளுக்கு வந்து அவருக்கே உரிய உருவம் இருக்கிறது, அவருக்கே உரிய ஆசனம் இருக்கிறது, அவருக்கே உரிய ஒரு ராஜாங்க தர்பார் இருக்கிறது. மக்களை சந்திப்பார், மக்களுக்கு தீர்ப்பு வழங்குவார். அப்படித்தான் Islam எங்களுக்கு சொல்லுது. ஆனால் அந்த உருவம் எங்களுக்கு இப்ப தெரியாது. உருவம் இல்லைங்கிறது வேற, அந்த உருவம் எப்படி என்று தெரியாது என்பது வேற. நாங்க ஏன் கடவுளுக்கு உருவம் கொடுக்கல? நாங்க யாரும் பார்க்கல, பார்த்தா தான் உருவம் கொடுக்க முடியும். கடவுளை நாங்கள் யாரும் பார்க்காத காரணத்தினால் கடவுள் எப்படி இருப்பார் என்று எங்களால் உருவகப்படுத்த முடியாது, அது சொல்லக்கூடாது. அதனால நாங்க உருவம் வரைகிறது இல்லையே தவிர, கடவுள்னா அவருக்கே உரிய உருவம் எல்லாம் இருக்கிறது. அது எப்ப தெரியும்? உலகத்தை எல்லாம் அழித்து விட்டு திரும்ப கடவுள் எங்களை உங்களை எங்களை எல்லாம் உயிர்ப்பித்து விசாரணை நடத்துவார் இல்லையா? அப்ப எல்லாரும் கடவுள் முன்னாடி நம்ம நிற்போம். கடவுள் நம்மளை நேருக்கு நேர் பார்ப்பார், நேருக்கு நேர கேள்வி கேட்பார். அதுல இருந்து அவருக்கு உருவம் இருக்குன்னு தானே அர்த்தம். உருவம் இல்லை, உருவம் தெரியாது. கடவுளுக்கு அவருக்கே உரிய ஒரு உருவம் இருக்கிறது, அது என்னவென்று நமக்கு தெரியாது என்று நம்பணும். உருவம் இல்லைன்னு நம்பக்கூடாது.
வணக்கம் வணக்கம் சார். என் பேர் மார்டின் ஜெயபால், புளியங்குடி. அதாவது முஸ்லீம் சகோதரர்கள் ஏன் தாடி வச்சிருக்காங்க, தொப்பி அணிஞ்சிருக்காங்க? இது சில சகோதரர்கள் வைக்காமலும் இருக்காங்க. என்ன காரணத்துக்காண்டி வைக்காம இருக்காங்க?
சரி, அதாவது முஸ்லிம்கள் ஏன் தாடி வைக்கிறார்கள், தொப்பி அணிகிறார்கள்? இது அவருடைய நல்ல ஒரு கேள்வி. ஆனா இப்ப எந்திரிச்சு பாத்தீங்கன்னா தொப்பி வச்சவங்க இருக்க மாட்டாங்க. பாத்தீங்கன்னா எந்திரிச்சு பாருங்க, அதிகமா இருக்க மாட்டாங்க, ஒன்னு ரெண்டு பேர் தான் இருப்பாங்க. அதாவது Islam த்தை பொறுத்த வரைக்கும் இந்த தொப்பி அணிதல் இருக்குல்ல, அது அவங்க அவங்களோட ஒரு ட்ரேட் மார்க்குக்காக அணிந்து கொள்கிறார்களே தவிர Islam த்தில் தொப்பிக்கு சம்பந்தமே கிடையாது.
நபிகள் நாயகம் தொப்பி போடுங்கன்னு எங்களுக்கு சொன்னதே கிடையாது. அவங்களே தொப்பி போட்டது கிடையாது. நம்ம விரும்புனா அணிந்து கொள்ளக்கூடிய ஒரு ஆடை, நமக்கு பிடிச்சிருக்குதா தொப்பி அணிந்து கொள்ளலாம். தொப்பிங்கிறது துருக்கி நாட்டவர்களுடைய ஒரு கலாச்சாரம். துருக்கி நாடு தான் உலக முஸ்லிம்களுக்கெல்லாம் ஒரு காலத்துல தலைமை தாங்கினுச்சு. அதனாலதான் எங்களுக்கு பேர் துருக்கர்னு வந்து துலுக்கேண்ட ஆனது. துலுக்கன் துலுக்கங்கிறாங்களே, அதுக்கு என்ன காரணம்? ஒரு காலத்துல உலக முஸ்லிம்கள்லாம் துருக்கி இருக்குல்ல, அந்த நாடு தான் உலக முஸ்லிம்களுக்கு தலைமை நாடா இருந்தது. அவங்க தொப்பி போட்டாங்க. அதனாலதான் பாரதியார் கூட என்ன செய்வார், முஸ்லிம்களை பத்தி படிக்கும்போது தில்லி துருக்கர் செய்த வழக்கம் அப்படின்னு படிப்பார். திக்கை வணங்கும் துருக்கர், திக்கையில நாங்க வணங்கல, ஒரு அறியாமையில சொல்றாரு, அப்படிலாம் பாட்டு படிக்கிறார், துருக்கருங்கிறாரு. அப்ப அந்த துருக்கியர்கள் வந்து அவங்க நாட்டு கலாச்சாரத்துல வெயிலுக்காக தொப்பி போடுவாங்க. அதை காப்பி அடிச்சுட்டு ஒரு முஸ்லீம் தான் தொப்பி போடணும் போல இருக்குன்னு எங்க ஆளுக்கு விளங்காம தொப்பியை ஒரு சட்டமாக்கி விட்டார்கள். தொழுகையின் போதோ தொழுகைக்கு வெளியிலேயோ எப்போதும் தொப்பி போடுவது என்பது வந்து ஒரு பாராட்டத்தக்கதோ சிறந்ததோ அவசியமானதோ கிடையாது. போட்டா போட்டுக்கலாம், போட்டால போய் ஏன்டா போட்டேன்னு கேட்க வேண்டியதில்லை, போடாத போய் ஏன் போடாம இருக்கிறேன்னு கேட்கக்கூடாது. அதுதான் தொப்பிக்கு உள்ள நிலைமை. அதனாலதான் இவ்வளவு மக்கள், நான் ஒரு ஆள் போட்டிருக்கேன் அப்படி பழகிட்டதுனால, நான் தொப்பிலாம் போனா யாருக்கும் தெரியாது, கண்டுபிடிக்க மாட்டேங்கிறாங்க. இப்படி பல ஒன்னால செய்யறாங்க, தொப்பியோட போனா தான் ஓ நீங்களான்னு கேட்கறாங்க. அப்படியே ஒரு மனிதனுடைய அப்படி பழகிட்டதுனால அது ஒரு அடையாளம் மாதிரி போயிடுது. அதனால தானே தவிர Islam த்துக்கும் தொப்பிக்கு எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. இது தொப்பியுடைய வழக்கம். அப்புறம் தாடி ஏன்னு கேட்கறாங்க. தாடியை பொறுத்த வரைக்கும் அதுக்கு பிரத்யேகமா சொல்வதற்கு முன்னாடி பொதுவாக ஒரு விஷயத்தை நம்ம Islam எங்களுக்கு சொல்லுது. என்ன சொல்லுதுன்னா, ஆண்கள் அது ஒரு தனி ஒரு வகை, பெண்கள் அது ஒரு தனி வகை. அதனால ஆண் பெண்ணு பிரிச்சு இருக்கிறோம். அப்ப ஆண்கள் வந்து எல்லா நிலையிலையும் தங்கள் ஆண் என்பதை நிரூபிக்க வேண்டும், காட்ட வேண்டும். பெண் என்பவர்கள் எல்லா நிலையிலும் பெண்கள், பெண்மையும் ஒரு பாக்கியம் தான், ஆண்மையும் ஒரு பாக்கியம், ஆணாக இருப்பதும் ஒரு பாக்கியம் தான், பெண்ணாக இருப்பதும் ஒரு பாக்கியம் தான். அப்ப கடவுள் கொடுத்த அந்த ரெண்டு பாக்கியத்தை பெற்றவர்கள் அந்தந்த பாக்கியத்தை முழுமையாக வெளிக்காட்ட வேண்டும் அப்படின்னு Islam வந்து எங்களுக்கு என்ன செய்யுது, கட்டளை இடுகிறது. இப்ப அந்த வகையில பாத்தீங்கன்னா இந்த தாடிங்கிறது இருக்குல்ல, இது வந்து பொம்பளைக்கு வரமாட்டேங்குது. அதாவது இந்த முடி வந்து தலையில வருது, மற்ற இடங்கள்ல எங்கெங்கெல்லாம் ஆம்பளைக்கு வருது அங்கெல்லாம் பெண்களுக்கு இருக்கிறது. எங்க வரமாட்டேங்குது? இந்த முகத்துல மட்டும் பாத்தீங்கன்னா தனியா எல்லாம் என்ன செய்யறான், வலுவலுன்னு பொம்பளை முகத்தை ஆக்குறான். ஆம்பளை முகத்துல மட்டும் என்ன பண்றான், இதை வந்து கடவுள் வர வைக்கிறான். அப்ப கடவுள் வந்து ஆம்பளைக்கு மட்டும் பிரத்யேகமாக ஒரு முகத்தில் ஒரு அடையாளத்தை கொடுக்கிறாருன்னு சொன்னா, நமக்கு ஆம்பளைங்கிறது தான் இது கடவுள் தர்றாரு. ஆம்பளைங்கிறதுக்காக இதுதான் காட்ட முடியும். அதுக்கு யதார்த்தமா எதை காட்டுமா காட்ட முடியுமா? இதுதான் ஆம்பளைன்னு காட்டுறதுக்குள்ள முகத்துல உள்ள அடையாளம். அதனால நம்ம கூட என்ன செய்யறோம், தாடியை எப்படி வேணாம்னு சொல்றோம், மீசைக்கு மட்டும் ஒரு அளவு கூட வச்சுக்கிறோம். மீசை உள்ள ஆம்பளை, மீசைக்கு என்னவோ அதான் தாடிக்கு, மீசை பொம்பளைக்கு வராது. அதை மட்டும் நம்ம என்ன செய்யறோம், ஆம்பளைன்னா மீசை இருக்கணும், மீசை உள்ள ஆம்பளை சிங்கம், மீசையை முறுக்கு அப்படின்லாம் படிக்கிறீங்களா இல்லையா? மீசை வந்து ஆம்பளைக்கு வர்றதுனாலதான் அது ஒரு சிறப்பா நம்ம காட்டுறோம். மீசை எப்படி ஒரு ஆண்களுக்கு மட்டும் வருதோ தாடி ஆம்பளைக்கு மட்டும் தானே வருது.